ஆய கலைகள் 64னையும் ஏய உணர்விக்கும் என்னம்மை தூய உருப்பைந்து போல்வாய் என் உள்ளத்தினுள்ளே இருப்பைந்து வாராதிட. வெண்டாமரை கன்றி நின்பதம் தாங்க என் வெள்ளையுள்ள தண்டாமரைக்கு தகாது கொலோ சகமேழும் அளித்து உண்டான் உறங்க ஒளித்தான் பித்தாக உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவை கொள் கரும்பே சகலகலாவல்லியே. நாடும் பொருட்சுவை சொற்சுவை தோய்தர நாட்கவியும் பாடும் பணியில் பணித்தருள்வாய் பங்கயாசனத்தில் கூடும் பசும்பொற்கொடியே கனகன குன்றும் ஐம்பால் காடும் சுமக்கும் கரும்பே சகலகலாவல்லியே. அழிக்கும் செழுந்தமிழ் தெள்ளமுது ஆர்ந்து உன்னருட்கடலில் குளிக்கும் படிக்கென்று கூடும் கொலோ உளம் கொண்டு தள்ளி தெளிக்கும் பருவற் புலவோர் கவிமழை சிந்த கண்டு கழிக்கும் கலாபமயிலே சகலகலாவல்லியே. தூக்கும் பனுவர் துறை தோய்ந்த கல்வியும் சொற்சுவை தோய் வாக்கும் பெருக பணித்தருள்வாய் வடநூற்கடலும் தேக்கும் தமிழ் செல்வமும் தொண்டர் சென்னாவி நின்று காக்கும் கருணை கடலே சகலகலாவல்லியே.
பஞ்சப்பிதந்தரு செய்ய பொற்பாத பங்கேருகமென் நெஞ்ச தடத்து அலராததென்னே நெடுந்தாட்கமலத்து அஞ்ச துவசும் உயர்ந்தோன் சென்னாவும் அகமும் வெள்ளை கஞ்ச தவிசொத்திருந்தாய் சகலகலாவல்லியே. பண்ணும் பரதமும் கல்வியும் தீஞ்சொற்பனுவலும் யார்
எண்ணும் பொழுது நல்காய் எழுதாமறையும் விண்ணும் புவியும் புனலும் கனலும் வெங்காலும் அன்பர் கண்ணும் கருத்தும் நிறைந்தாய் சகலகலாவல்லியே.
பாட்டும் பொருளும் பொருளால் பொருந்தும் பயனும் என்பார்
கூட்டும் படினின் கடைக்கணல்காய் உளம் கொண்டு தொண்டர் தீட்டும் கலை தமிழ் தீம்பால் அமுதம் தெளிக்கும் வண்ணம் காட்டும் வெள்ளோதிமப்படே சகலகலாவல்லியே.
சொல்விற்பனமும் அவதானமும் கவி சொல்ல வல்ல நல்வித்தையும் தந்து
அடிமை கொள்வாய் நளினாசனம் சேர் செல்விக்கு அரிதென்று ஒரு காலமும் சிதையாமை நல்கும் கல்வி பெரும் செல்வப்பெறே சகலகலாவல்லியே.
சொற்கும் பொருட்கும் உயிரா மெய்ஞானத்தின் தோற்றம் என்ன
நிற்கின்ற நின்னை நினைப்பவர் யார் நிலந்தோய் புழைக்கை நற்குஞ்சரத்தின் பிடியோடு அரச அன்ன நாண நடை கற்கும் பதாம்புயத்தாளே சகலகலாவல்லியே. மண் கண்டவன் குடை கீழாக மேற்பட்ட மன்னருமே பண் கண்டளவில் பணியச் செய்வாய் படைப்போர் முதலாய் வெண் கண்ட தெய்வம் பல கோடி உண்டேனும் விளம்பில் உண்போர்
கண் கண்ட தெய்வம் உளதோ சகலகலாவல்லியே. ஆய கலைகள் 64யினையும் ஏய உணர்விக்கும் என்னம்மை தூய உருப்பளிங்கு போல்வாய் என் உள்ளத்தினுள்ளே இருப்பள் இங்கு வாராவிட. திருச்சிற்றம்பலம்.